Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல வந்த இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். மீனா கயல் பாப்பாவை கண்டிப்பா பிளே ஸ்கூல்ல சேர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூர்த்தி சொல்றாரு, கயலுக்கு 4 வயசு ஆகட்டும்பா மீனா, அதுக்கப்புறமா நல்ல ஸ்கூலா பார்த்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவன் நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இப்ப பிளே ஸ்கூல் போட்டாகணுமாமா அப்படின்னு சொல்றாங்க மீனா. நல்ல ஸ்கூல்ல படிச்சாதான் அவளுக்கு நல்ல மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அப்பதான் நல்ல காலேஜ்ல அவளுக்கு இடம் கிடைக்கும், நல்ல காலேஜ்ல படிச்சாதான் அவளுக்கு நல்ல வேலை கிடைக்கும், அப்பதான் நல்ல மாப்பிள்ளை பார்க்க முடியும் அப்படின்னு அடிக்கிட்டே போறாங்க. அது கேட்ட உடனே மூர்த்தி தனம் எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஜீவா சொல்றாரு, ஒரு நிமிஷம் இருடே, இப்பதான் அவன் நடக்கவே ஆரம்பிச்சிருக்கிறான், அதுக்குள்ள கல்யாணம் வரைக்கும் பேசுற அப்படின்னு சொல்றாரு. மீனா சொல்றாங்க, இப்ப இருந்தே வருஷத்துக்கு 2-2 பவுனா சேர்த்தாதான் கயல் கல்யாணத்துக்கு நகை சேர்க்க முடியும்னு அக்கா சொன்னாங்கல்ல, அந்த நகையை விட இந்த படிப்பு ரொம்ப முக்கியம் ஜீவா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்கூல்ல கயலை சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க மாமா, ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஐஸ்வர்யா சொல்றாங்க, வருஷத்துக்கு 25,000 ரூபாய் மாமா ஃபீஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அவ்வளவு காசா, காலேஜுக்கே அவ்வளவு ஃபீஸ் கிடையாதேப்பா அப்படின்னு சொல்றாரு மூர்த்தி. மூர்த்தி சொல்றாரு, இப்போதைக்கு ஸ்கூல்லாம் வேணாம்ப்பா மீனா, அவளுக்கு ஒரு 4 வயசு ஆகட்டும், அதுக்கப்புறம் எவ்வளவு செலவானாலும் நல்ல ஸ்கூல்ல சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஜீவா சொல்றாரு, நான் தான் அவ்வளவு சொன்னேன்ல, நீ ஏன் கேட்கவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஐஸ்வர்யாவும் சொல்றாங்க, இதுதான் நடக்கும் நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாங்க. தனமும் சொல்றாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு மீனா அப்படின்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் தப்பு, நீ தான் சரி அப்படின்றத சொல்றதா இருந்தாலும் பட்டு பட்டுன்னு இப்படியா சொல்றது, கொஞ்சம் பொறுமையா இருமா அப்படின்னு சொல்றாங்க. மீனா மனசுல நினைக்கிறாங்க, கயலை கண்டிப்பா பிளே ஸ்கூல்ல சேர்த்தே தீருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்ததா மூர்த்தி கடையில நடக்கிறத காமிக்கிறாங்க. அப்ப ஒருத்தர் வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு போறாரு. அதை பார்த்த உடனே மூர்த்தி சிரிக்கிறாரு. என்னன்னே நோட்டீஸை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு கதிர். பிளே ஸ்கூல்னு ஒண்ணு புதுசா ஆரம்பிக்கிறாங்களா, அதை பத்தி தான் நோட்டீஸ்ல போட்டிருக்கு அப்படின்னு மூர்த்தி சொல்றாரு. குமரேச மாமா கேக்குறாரு, நீங்க இப்ப யார ஸ்கூல்ல சேர்க்க போறீங்க, கண்ணன் தான் படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிட்டானே அப்படின்னு சொல்றாரு. மூர்த்தி சொல்றாரு, மீனா கயலை ஸ்கூல்ல சேர்க்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. கயலுக்கு 2 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள ஸ்கூல்ல போய் சேர்க்கணுமா அப்படின்னு மூர்த்தி சொல்றாரு. கதிர் சொல்றாரு, அந்த ஸ்கூல்ல எல்லாம் விட்டா அவ வயசு குழந்தைகளோட சேர்ந்து அவ விளையாடுவாள அப்படின்னு சொல்றாரு. ஏபிசிடி எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, எல்கேஜில சேர்க்கணும்னா கூட இப்பெல்லாம் அதெல்லாம் சொல்ல தெரியணுமா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் எல்கேஜில அவங்க என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு கேக்குறாரு குமரேச மாமா. ஏபிசிடி மட்டும்தான் இருக்கா, அதுக்கப்புறம் நிறைய இருக்குல்ல படிக்கிறதுக்கு அப்படின்னு கதிர் சொல்றாரு. நோட்டீஸ்ல எவ்வளவு ஃபீஸ் போட்டிருக்கு தெரியுமா, வருஷத்துக்கு 30,000 ரூபாயா அப்படின்னு சொல்றாரு மூர்த்தி. ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும்னா டொனேஷன்லாம் அவ்வளவு கேட்பாங்க அப்படின்னு சொல்றாரு கதிர். 4 வயசுல அவளை ஸ்கூல்ல சேர்க்கிறப்ப டொனேஷன் எவ்வளவு நாளும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு மூர்த்தி சொல்றாரு. இப்போதைக்கு அவ வீட்டுல இருக்கட்டும், 4 வயசு ஆனதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிக்கலாம் அப்படின்னு மூர்த்தி சொல்லிடுறாரு. தான் இப்போ ஜீவா மீனாவை பார்த்து பேசுறதுக்காக வராரு. மீனா ஜீவாட்ட கேக்குறாங்க, கயல ஸ்கூல்ல சேர்க்கறது சம்பந்தமா எனக்கு எந்த உரிமையுமே கிடையாதா அப்படின்னு கேக்குறாங்க. உனக்கு உரிமை இல்லைன்னு யாரு சொன்னது மீனா அப்படின்னு ஜீவா கேக்குறாரு. எனக்காக சப்போர்ட் பண்ணி நீ ஒரு வார்த்தை கூட பேசல ஜீவா அப்படின்னு சொல்றாங்க மீனா. உங்க அண்ணன் காலேஜ் கூட இவ்வளவு செலவாகாது அப்படின்னு சொன்னார்ல, அதை நீ கேட்டுட்டு தானே இருந்த, அப்ப பணம் கட்டுறதை பத்தி தானே அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அவன் நம்ம குழந்தை, நம்ம தான் அவ படிப்பு விஷயத்துல முடிவு எடுக்கணும், அவங்க எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க.
ஜீவா சொல்றாரு, சரி மீனா, கயல்ல பிளே ஸ்கூல்ல சேர்த்துடலாம், ஆனா நீ கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்றாரு. உன்னை நம்பலாமா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. நம்படி அப்படின்னு சொல்றாரு ஜீவா. சரி, ஒரே ஒரு டீ கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாரு. டீ குடிக்கிறதுக்கு தான் வந்தியா, அதெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்றாங்க. ப்ளீஸ் ஒரே ஒரு டீ குடு அப்படின்னு கேக்குறாரு. சரி தரேன் அப்படின்னு சொல்லி எழுந்து போறாங்க மீனா. அடுத்ததா கதிரோட ஹோட்டல்ல நடக்கிறத காமிக்கிறாங்க. கடையில வேலை பாக்குற ரத்னம், தனம், முல்ல, முல்ல அப்பா 3 பேருக்கும் டீ போட்டு கொடுக்குறாரு. தனம் குடிச்சு பார்த்துட்டு ரத்னம் டீ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேங்க்ஸ்கா அப்படின்னு ரத்னம் சொல்றாரு. இது என்ன புதுசா அக்கா தம்பிலாம் அப்படின்னு சொல்றாங்க முல்ல. இருக்கட்டுமா அப்படின்னு சொல்றாரு ரத்னம். வெளியில தண்ணி வந்திருக்கு, நான் போய் புடிச்சு வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு ரத்னம். முல்ல அப்பா நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. தனம் முல்லைட்ட கேக்குறாங்க, நீ ரொம்ப டல்லா இருக்கிற, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, ஒரு மாதிரி ரொம்ப மந்தமா இருக்குக்கா அப்படின்னு முல்ல சொல்றாங்க. வாமிட் வர மாதிரியே இருக்குக்கா அப்படின்னு முல்ல சொல்றாங்க. நைட்லாம் சரியா தூங்குறது இல்லையா நீ அப்படின்னு கேக்குறாங்க தனம். எல்லாரும் இருக்கிறதுனால நீ சரியா தூங்குறது இல்ல போல அப்படின்னு சொல்றாங்க தனம். முல்ல சொல்றாங்க, யாருமே இல்லாதப்பதாக்கா எனக்கு தூக்கமே சரியா வராது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்லா தூங்குறேன்க்கா அப்படின்னு முல்ல சொல்றாங்க. நீ சரியாவே சாப்பிட மாட்டேன்ற, ஒரு மாதிரி டல்லா இருக்கிற அப்படின்னு தனம் சொல்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.